எங்க இந்த ஆளை காணோம்? பத்து மணிக்கெல்லாம் வரான், நான் மணி ஆகுது. யோ யோ இங்க இங்க வா வா.
ஆ நான் இங்கே தான் மேடம் நின்றுட்டு இருந்தேன். இப்பதான் நான் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு. நான் சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கேன்.
அரை மணி நேரமா நான் இவ்வளவு நேரம் ரோடெல்லாம் தேடிட்டு இருக்க ஆளை காணோம். இப்போ வந்துட்டு போய் சொல்றியா?
இல்ல நான் அரை மணி நேரமா டீ கடையில் நின்னேன்.
ஆ,
டீ சாப்பிட்டு ஒரு சிகரெட் அடிச்சுட்டு டீ சாப்பிட்டு நின்னேன். கொஞ்சம் புகையில போட்டுவிட்டு அப்படி.
சொன்ன டைம்க்கு வர முடியாத உன்னால?
அது இல்லை மேடம், டீ சாப்பிட்டேன், கொஞ்சம் புகையில போட்டேன், ஆன்ஸு ஆ போட்டுட்டு அப்படியே வந்தேன். ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்தேன், ஆளை காணா.
ம்
அப்புறம் தான் நீங்கள் நின்னீங்க.
சரி வந்துட்டல.
சரி மேடம், என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க. என்ன வேலை செய்யணும்?
இந்த இடத்தெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணணும், அந்த செடியெல்லாம் வெட்டணும்.
இது அந்த கல்லு கல்லு எல்லாத்தையும் எடுக்கணுமா?
ஆமா, எல்லாத்தையும் எடுக்கணும், எல்லாத்தையும் ம்
அந்த மட்டையெல்லாம் இது ஃபுல்லா இந்த தொங்கு தொங்குற செடியெல்லாம்
இங்க மேல இருக்க செடியெல்லாம் கழிச்சு கட்டணும்.
ஃபுல்லாவே கழிச்சு கட்டணுமா? சரி மேடம்,
அப்புறம் இங்க இருக்க டஸ்ட் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம் மேடம், பக்கா பண்ணிடுவோம் மேடம்.
இங்க இருக்க குப்பையெல்லாம் தூக்கிடணும், கல்லெல்லாம்.
இது எல்லாத்தையும் எடுத்து போடணுமா?
ம்
ஃபுல்லாக எடுத்துருவோம். அதை மட்டும் அப்படியே அறுத்து எடுத்துடணும் அப்படியே ஃபுல்லா.
ஆமா,
சரி, எவ்வளோ சம்பளம் தருவியா?
எழுநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம்.
எவ்வளோ மேடம்?
எழுநூத்தி ஐம்பது.
அது செட் ஆகாது மேடம்.
யோ என்ன?
ஏங்க அது எழுநூத்தம்பது ரூபா நமக்கு செட் ஆகாதுங்க. ஏங்க அந்த மட்டையை அல்லனு அது ஃபுல்லாக அந்த கல், அந்த கல்லெல்லாம் நீங்கள் இப்போ வெயிட்டு தூக்கிருக்கீங்களா?
ஆ என்கிட்டேவா?
இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை உங்ககிட்டேன்னு சொல்லாதீங்க மேடம்.
சரி சொல்லு.
இந்த வெயிட்டு இந்த வெயிட் இதெல்லாம் பிரட்டி போகிறதுக்குள்ள இடுப்பு வலிக்கும் தெரியுமா மேடம்?
ம்
இதுக்கு போயிட்டு நீங்கள் எழுநூத்தம்பது ரூபா சொன்னீங்கன்னா என்ன மேடம் அது?
இந்த வேலை செய்யறது ரெண்டு மணி நேரம் தான் குறைஞ்சது. உனக்கு ஐநூறு ரூபா கொடுக்கறதே அதிகம். பாவம் பார்த்து எழுநூத்தி ஐம்பது தரேன்றா என்ன நீ பேசுற?
இல்லை என்ன விளாரி இல்லை மேடம், விளாரி இல்லைங்க கேட்டேன். நீங்கள் இதை நீங்கள் பார்க்குறீங்களா? நான் தரேன் காசு உங்களுக்கு. நான் ஐநூறுரூவா காசு தரேன்.
வீட்டுக்கு சொந்தக்காரி நானு, நான் சொல்றதா நீ செய்யணும்.
இல்லை மேடம், உங்களுக்கு நான் ஐநூறுரூவா காசு தரேன் மேடம். நீங்கள் இந்த வேலையை பார்ப்பீங்களா? உங்களால் பார்க்க முடியுமா?
உனக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா தரேன், செய்ய விருப்பம் இருந்தா செய்ய, இல்லைன்னா கிளம்பிட்டே இரு, வேற ஆளு பார்க்க போடுங்க.
இல்ல மேடம், நீங்க எப்படி மேடம் அந்த வார்த்தை சொல்ல போச்சு? எழுநூத்தி ஐம்பது ரூபா என்னுடைய சம்பளத்தை நீங்க நிர்ணயிக்கிறீங்க. என் சம்பளத்தை நீங்க நிர்ணயிக்கிறீங்க.
எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல ஒருத்தர் ரூபா தரமாட்டேன். விருப்பம் தான் செய்ய, இல்லைன்னா கிளம்பி வேற ஆளு பாத்துக்கிறேன்.
இல்ல மேடம், வேலை பார்க்கறது நான் நான் பார்க்கிற வேலைக்கு நான் தான் சம்பளத்தை நிர்ணயம் பண்ணணும். நீங்க என்ன என் சம்பளத்தை நிர்ணயம் பண்றது? என் கஷ்டம் எனக்கு தெரியும் மேடம்.
ஓ, இதை எடுத்து கிளீன் பண்றதெல்லாம் அரை நாள் வேலைதான்யா. ஒரு நாள் ஃபுல்லா செஞ்சா கூட அவ்வளவு இருக்காது.
அரை நாள் வேலையா இருந்தா கூட, அரை நாள் வேலையா இருக்கட்டும், அரை மணி நேரம் வேலையா இருக்கட்டும் மேடம், அந்த வேலைக்கு அந்த வேலைக்கான சம்பளத்தை நிர்ணயம் பண்றது என்னுடைய பொறுப்பு. நான் தான் அதுக்கு. என் சம்பளத்தை நீங்க எப்படி நிர்ணயம் பண்றீங்க நீங்க? அது தப்பு இல்லையா? அது
எழுநூத்தி ஐம்பது ரூபானா செய்ய, இல்லைன்னா கிளம்பிட்டே இரு.
அதெல்லாம் முடியாது மேடம். நீங்க சொன்னா நான் உங்க உங்க வீட்டுக்கு நான் பண்ணக்காரனா?
சரி எல்லாம் கிளம்பி வேற ஆள் நான் பாத்துக்கிறேன். போ போ.
நீங்க கிளம்ப மாட்டேன், இங்க தான் நிற்பேன். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
எனக்கு மணி ஆகுது, இதை கிளீன் பண்ணணும் நாளைக்குங்க.
அது நீங்க நான் சும்மா நிக்கிறேன் மேடம், நான் சும்மா நிக்கிறேன், இங்க தான் நிப்பேன்.
நான் சண்டைக்கு வரியா என்கிட்ட?
இல்ல இங்க தான் நிப்பேன்.
சரி கடைசியா சொல்றேன், வந்துட்ட நீனு, வந்துட்டு போனதுக்காக வேலை செய்ய எழுநூத்தி ஐம்பது ரூபா தர செய்யவே மாட்டேன்.
கிளம்புங்கிறியா? இல்ல என்ன எதுக்கு கிளம்ப சொன்னீங்க நீங்க? நீங்க கொடுக்குற எழுநூத்தி ஐம்பது சம்பளத்துக்கு என்னால வேலை பார்க்க முடியாது மேடம்.
சரி எவ்வளவுதான் வேணும்ன்ற உனக்கு?
என்னால அந்த அளவுக்கு முடியாது மேடம். நீங்க எப்படி இப்படி சொல்ல முடிஞ்சு? எனக்குள்ள சம்பளத்தை நீங்க எப்படி சொல்ல முடிஞ்சு? எங்களுக்கு சங்கம் இருக்கு தெரியுமா? எங்களுக்கு சங்கம் இருக்கு தெரியுமா? சங்கத்துக்கு போன் பண்ணுவா?
மணி ஆகுது, உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணும்? மேல ஐம்பது ரூபா போட்டு தருவா, எட்நூறு ரூபாவா?
நான் இல்ல மேடம், இல்ல மேடம், அதெல்லாம் தேவையில்லை மேடம். எங்க சங்கத்துக்கு போன் பண்ணுவா? சங்கத்துக்கு போன் பண்ணுவா?
நீ எவனுக்காவது போன் பண்ணிக்கோ, வேற பத்து ஆள் இருக்கானுங்க, கூப்பிட்டா வந்து செய்வானுங்க.
எவனுக்கு ஆவதா? எங்க சங்க தலைவரை பத்தி வாடா போடான்னு சொல்லிடல நீங்க?
எங்க சங்க தலைவர் வாடா படம் சொல்லுவீங்க, நீங்க மரியாதை பேசுவீங்களா? நாங்க லேபர்ஸ் மேடம். எங்க பவர்ஸ் உங்களுக்கு என்ன தெரியுமா?
லேபர் தான். நீங்க நீங்க செய்யற வேலைக்கு சம்பளம் தரோம்ல, செய்ய முடியுமா செய்ய முடியாதா உன்னால?
ஆ முடியாது மேடம்.
சரி அப்ப கிளம்பு.
நீங்க கிளம்புன்னு சொல்றது உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. நான் சும்மா நிப்பேன், நான் சும்மா தான் நிக்கிறேன்.
இது என் வீடு, என் வீட்டு வாசல்ல நின்னுட்டு நீ நிக்க கூடாது.
நான் வந்து ரோடு மேடம். ரோடு உங்க வீடா? இந்த ரோடெல்லாம் உங்க வீடா? அதானே உங்க வீடு. ரோடெல்லாம் உங்க வீடா?
சரியான சண்டைக்காரனை கொண்டு வந்து விட்டுட்டானுங்களே.
நான் என்ன சண்டைக்காரன்? நீங்க தான் சண்டைக்காரி மாதிரி இருக்கீங்க.
எப்பா வேலை செய்ய சம்பளம் தரேன்ற என்னதான் உனக்கு வேணும்?
ஆளு பாக்குறதுக்கு போலீஸ் மாதிரி நல்லா பாடி கடம்பா, நல்லா பாடி நல்லா ஜம்முன்னு கும்முன்னு இருக்கிய.
எது
ஆனா பேச்சு தப்பா இருக்க.
வந்தா வந்த வேலையை மட்டும் செய்ய, விருப்பம் இல்லையா கிளம்பிட்டே இரு, அனாவசியமா பேசக்கூடாது.
வந்த வேலையை மட்டும் தான் பாக்குறேன், வந்த வேலையை மட்டும் தான் பாக்குறேன்.
அப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
அது நீங்க இது என்ன ஒண்ணு அநியாயமா இருக்குது? எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா யார் மேடம் பாப்பா?
சரி மேல ஐம்பது ரூபா போட்டு தர, டீ சாப்பிட்டு போ.
அதை நீங்க சொல்லணும் அவசியம் கிடையாது மேடம். நான் நீங்க டீ சாப்பிட்டு போன்னு சொல்றது நான் பிச்சைக்காரனா? டீ சாப்பிட்டு போடாங்கிறீங்க.
இவன் என்னையா சரியான பைத்தியக்காரன்ட்ட வந்து மாட்டிக்கிட்ட காலங்காத்தால.
என்ன மேடம் பைத்தியக்காரங்க? யாரா பைத்தியக்காரங்க? நான் பைத்தியக்காரனா? நான் பைத்தியக்காரனா? நான் பைத்தியக்காரனா?
உனக்கு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு தரேன்ட்ட வேலை செய்வியா மாட்டியா? அது மட்டும் சொல்லு.
முடியாது மேடம். நீங்க சொல்லி செய்யணும் அவசியம் கிடையாது. கொஞ்சம் வேலையா கிடக்கு, அங்க பாருங்க. இதெல்லாம் அறுத்து விடணுமா, இதெல்லாம் அள்ளி போடணுமா, இந்த கல்லெல்லாம் புரட்டி போடணுமா, இந்த கல்லை புரட்டணுமா, இந்த டோரை புரட்டணுமா, எல்லாத்தையும் கழிச்சு விடணுமா, இது எல்லாத்தையும் கழிச்சு விடணும். ஆனா நீங்க காசு மட்டும் ஆ
உனக்கு இங்க பாரு, அப்படி இப்படின்னு பார்த்தாலே குறைஞ்சது மூணு மணி நேரம் தான் ஆகும் இந்த வேலையை செய்யறதுக்கு. அதுக்கு உனக்கு எவ்வளவு நேரம்?
சரி வாங்க, நம்ம ரெண்டையும் பார்ப்போம், நம்ம ரெண்டையும் பார்ப்போம் வாங்க.
ரெண்டு பேரும் பாப்போமா? என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
இல்ல மேடம், உங்களுக்கு அந்த முன்னூத்தி ஐம்பது ரூபா காசு உங்களுக்கு அதுல பாதி கொடுத்துட்றேன், நீங்க எடுத்துக்கோங்க.
வீட்டு உரிமையாளர் நான் தான், நான் சொல்றதுதான் நீ செய்யணும், பார்க்க கூடாது.
இருக்கட்டும் மேடம். வீட்டு வீட்டு உரிமையாளர்னா வேலை பார்க்க கூடாதா? நீங்க அழகா இருந்தா வேலை பார்க்க கூடாதா?
நான் வேலை மட்டும்தான் வாங்குறதுதான் என்னோட வேலை,
இல்ல அழகா அழகா வீட்டு நீங்க நல்லா ஆள ஆளை பாக்குறதுக்கு அழகா இருந்தா வேலை பார்க்க கூடாதா?
பார்க்க கூடாது.
யார் சொல்லியிருக்கா? அந்த மாதிரி எதுவும் சட்டம் இருக்கா? வீட்டு ஓனர் வேலை பார்க்க கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கா?
ம் புதுசா சட்டம் வந்திருக்கு இந்த இன்னைக்கு வந்திருக்கு.
எங்க இருக்கு? எங்க வந்திருக்கு? எங்க காட்டுங்க, காட்டுங்க பாப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புது சட்டம் வரப்போகுதுயா.
என்ன சட்டம் வரப்போகுது? வீட்டு உரிமையாளர் வேலை பார்க்க கூடாது, வேலையாளி மட்டும்தான் வேலை பார்க்கணும்னு சொல்லி சட்டம் ரூல்ஸ் எது இருக்கா?
வேலைக்காரன் சொன்னது மட்டும் தான் செய்யணும். நீ ரொம்ப வாய் பேசுற.
வேலைக்காரன் சொல்லாதீங்க மேடம், வேலைக்காரன் சொல்லாதீங்க மேடம். அப்புறம் இங்க பாருங்க,
சண்டைக்காரன் சொல்லட்டுமா?
அது
சண்டைக்காரன் சொல்லிட்டா? வந்ததுல இருந்து சண்டை இழுத்துட்டு இருக்கிய, வம்புக்கு இழுக்கிற.
இல்ல இல்ல என்னை ஆழம் தெரியாம கால வரீங்களா? என்ன யாருன்னு தெரியுமா?
என்ன தண்ணி இருக்கா காலை விடுறதுக்கு?
தண்ணி இருக்கா? என்ன நக்கல் பண்றீங்களா? எனக்கு இங்க பேர் இருக்கு.
பின்ன வந்தா வேலையை செஞ்சுட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போகாம வீண் வார்த்தையை பேசிட்டு இருக்க.
ஆ
என்னதான் உனக்கு வேணும் இப்போ?
எனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லி கேட்டேனா?
எட்நூறு ரூபாய் சம்பளம் தருவேன் போதுமா? இவ்வளவு நீ நீ பேச.
தேவையே இல்லை மேடம். நீங்க என்ன எட்நூறு நான் உங்கள்கிட்ட கேட்டேனா? நான் உங்கள்ட்ட எட்நூறு வேணும்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டேனா?
எழுநூத்தி ஐம்பது ரூபான்னு சொன்னேன், இதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுன்னு நீ சொன்ன.
ஆ
சரி மேல ஐம்பது ரூபா போட்டு தரேன். இவ்வளவு நேரம் சண்டை போடுற, ஆர்குமெண்ட் பண்ற, எனக்கு வேலை முடியணும் அவ்வளவுதான்.
சரி வாங்க, நம்ம ரெண்டையும் பண்ணுவோம் வாங்க. நீங்க ஒரு நீங்க ஒரு பக்கெட் பிடிங்க, நீங்க ஒரு பக்கெட் பிடிங்க. எட்நூறு ரூபாயில ஆளுக்கு நான் நானூறு நானூறு உங்களுக்கு நான் சம்பளம் தரேன்.
எப்படி என் சம்பளத்தையும் நீ எனக்கே தருவியா?
இல்ல அப்ப நீங்க அப்ப நீங்க எடுத்துட்டு கொடுங்க. வாங்க, நம்ம ரெண்டு வேலை பார்ப்போம்.
என்னையா பேசுற நீ?
நம்ம இந்த எட்நூறுவா இருக்கு மேடம், நீங்க சொன்னீங்கல்ல எட்நூறுவா இருக்கு மேடம்.
சரி உனக்கு என்னதான் வேணும்? எட்நூறுக்கு மேலேயும் வேணும்ன்றியா?
எட்நூறுவா சொல்றீங்களா மேடம்? எட்நூறு ரூபாயில ஆளுக்கு நானூறு நானூறு எடுத்துக்குவோம். நம்ம ரெண்டு பேரும் பார்ப்போம் வாங்க, நடந்து பார்ப்போம். அந்த காசு உங்களுக்கு மிச்சமாகும்ல.
ஷோபா
நல்ல ஆள் பாக்குறதுக்கு டீசெண்டா அழகா இருக்கே மேடம். ஆனா அதுக்கு தகுந்த பேச்சு கிடையாது. ஒரு லேபருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுங்கிறது கிடையாது உங்களுக்கு. அழகா இருந்தா மட்டும் பத்தாது மேடம்.
உன்னை இவ்வளவு நேரம் நிக்க வச்சு மரியாதையாருன்னு பேசிட்டு இருக்கேன்.
நீ கேட்ட சம்பளத்தை விட எக்ஸ்ட்ரா தரேன்னு அப்புறம் என்னதான் உனக்கு பிரச்சனை?
நான் சம்பளம் உங்ககிட்ட கேட்கல, எவ்வளவு தருவீங்கன்னு தான் கேட்டேன்.
ம் ம்
நீங்க தான் எழுநூத்தி ஐம்பது தருவாங்கிறீ. இப்ப போனா போது ஒரு டீ குடிச்சிட்டு போ, ஐம்பது ரூபா எடுத்துங்கிறிய. நீங்க கொடுக்குற அந்த ஐம்பது ரூபா ஐம்பது ரூபானா பிச்சைக்கார காசா? அந்த பிச்சைக்கார காசுல டீ குடிச்சிட்டு போகணும். அதானே உங்க என்ன உங்களுக்கு?
ஆமா, என் டீ செலவுக்குன்னு ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கறது என்ன தப்பா?
நான் என்ன பிச்சைக்காரனா? நான் உழைப்பாளி மேடம், உழைப்பாளி.
ஓ சாமி, உன்னை நீ உழைப்பாளி தான், உழைச்சு முன்னுக்கு வா.
கெத்த விட்டு கொடுக்க மாட்டேன் என்னைக்குமே. ஆ ஆ ஆ அதுதான் தப்புங்கிறேன்.
ஐம்பது ரூபா தரேன், டீ குடிச்சிட்டு போ, வேலையை செஞ்சுட்டு போ, சீக்கிரம் போய் எடு அந்த கடப்பாரை எடு, வேலையை பாரு.
அதுதான் மேடம் தப்பு. ஐம்பது ரூபா தரேன் டீ குடிச்சு போடான்னு சொல்றதுதான் தப்பு.
வேற என்னையா சொல்ல, டிஃபன் சாப்பிட்டு போ, நீ இன்னும் ஒரு நூறு ரூபா தருவாங்கன்னு நினைப்பா உனக்கு? அப்படியே விட்டா ஆயிரம் ரூபா இருக்கு, இழுத்துட்டு போயிட போல இருக்கு.
அதெல்லாம் நான் நான் ஏன் மேடம் இழுக்க போறேன்?
அரை மணி நேரம் வேலை தான் இது, செய்ய முடியுமா முடியாதா?
ஏன் பத்து நிமிஷத்துல பாருங்களேன் நீங்க. அதை தான் கிடையாது. வாங்க ரெண்டு பேரும் பார்ப்போம்.
இது குப்பையை அள்ளி அங்க கொட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
அட வாங்க ரெண்டு பேரும் பார்ப்போம். வாங்க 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 மேடம்.
மறுபடியும் மறுபடியும் ரெண்டு பேரும் வாழ்ந்து வேலை செய்யணும்ன்ற
நீங்க தான் சொன்னீங்க அரை மணி நேரத்துக்கு வேலை சொன்னீங்கல்ல, அரை மணி நேரத்துல முடிச்சாலும் பத்து நிமிஷத்துல முடிச்சாலாங்கிறீங்க. சரி வாங்க ரெண்டு பேரும் பண்ணுவோம். வாங்க புடிங்க, வாங்க வாங்க மேடம்.
என்னையா நினைச்சிட்டு இருக்க நீனு?
என்ன நினைச்சிருக்கேன்? உங்களை நினைச்சிட்டு இருக்க போறேன். சொல்லுங்க. உங்களை இல்ல உங்களை நினைச்சிட்டு இருக்க போறேன்.
நக்கலா?
அது கிடையாது மேடம்.
உனக்கு வேலை இல்ல, கிளம்பு போ. என் நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்க, சரியான தாவகராக்கிட்டு இருக்க வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஆ மேடம் இப்படி வாங்க, ஒரே நிமிஷம் மேடம், இங்கே வாங்க.
என்ன
இப்போ பையனால என்ன சொல்றீங்க?
எட்நூறு ரூபாய் தருவேன், செய்யறியா வேலை?
முடியாது மேடம், எட்நூறு வேண்டாம், வேண்டவே வேணாம் மேடம்.
ஏ எழுநூத்தி ஐம்பது ரூபா பேசணும்னா?
ஆமா ஏழு எழுநூறு ரூபாய் பேசுனீங்க.
ஆமா, அப்புறமே என்னதான் உனக்கு பிரச்சனை?
ஆ அது அதெல்லாம் மேடம் நீங்க இந்த காசு எனக்கு செட் ஆகாது மேடம். அறுநூத்தம்பது ரூபா தெரியல, அறுநூத்தம்பது ரூபா கொடுங்க, நான் வேலையை பார்க்குறேன்
அறுநூத்தி ஐம்பதா? என்னையா நான் எழுநூத்தி ஐம்பது தரேன்றேன், நீ அறுநூத்தி ஐம்பது கொடுத்தா போதுன்ற?
மேடம். என் வேலைக்கு நான் தான் மேடம் சம்பளத்தை முடிவு பண்ணுவேன்.
பைத்தியக்காரனே, இதுக்குதான் வந்து அரை மணி நேரமா ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்கிட்ட.
எழுநூத்தம்பது ரூபா நூறுரூவா ஏன் அதிகமாக தெரியும்? நீங்க எதுக்கு நூறுரூவா அதிகமாக தரணும்? எனக்கு அவசியமே இல்லையே. உங்க காசு எனக்கு எதுக்கு?
நீ இவ்வளவு சண்டை போடுறத பார்த்தா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் வேலை செய்வேன்னு நீ சொல்றேன்னு பார்த்தேன்.
ஆ அது கிடையவே கிடையாது மேடம். எனக்கு அறுநூத்தம்பது ரூபா கொடுத்தா போதும். எதுக்குங்க அடுத்த காசு உங்களுக்கு? நீ உங்க காசு எனக்கு எதுக்குங்க?
சரிப்பா சரிப்பா, நீ நல்லா வந்தா சரி, அறுநூத்தி ஐம்பது ரூபாய் நீ கேட்ட மாதிரியே தரேன்.
ஆ அதெல்லாம் கிடையாது. நீ அதெல்லாம் உங்கள்கிட்ட உங்ககிட்ட சர்டிபிகேட் வாங்கணும்னு சொல்லல.
ஆ,
நான் நேர்மையா சம்பளம் வாங்குறேன், அறுநூத்தம்பது ரூபா வாங்குவேன். நீங்க எப்படி எழுநூத்தம்பது ரூபா தரலாம் சொல்லலாம்? நீங்க போங்க வேலையை பார்க்குறேன் போங்க.
ஊர் உலகத்துல அவன் அவன் அதிகமா சம்பளத்துக்கு தான் இவ்வளவு நேரம் ஆர்குமெண்ட் பண்ணுவான்.
ஆமா
சரி, நீ சொன்ன மாதிரி அறுநூத்தி ஐம்பது ரூபா தரேன், ஒழுங்கா வேலையை பாரு.
ஆ பாக்குறேன் பாக்குறேன்.
ம்
இந்த மாதிரி இனிமே யாரும் இந்த மாதிரி சொல்லாதீங்க, புரியுதா?
சரிப்பா, சரி சரி
எனக்கெல்லாம் கௌரவம் தான் முக்கியம், மானம் தான் முக்கியம், ரோசம் தான் முக்கியம்.
சரிப்பா, சரி வேலையை பாரு, ஆரம்பி.
ஆ என்ன இருந்தாலும் நீங்க பண்ண தப்பு தானே நீங்க சொன்னது.
சரிப்பா சரி, வேலையை பாரு.
ஆ போங்க.
என்ன அங்கிள்?